அன்பு தமிழ் மக்களே, வணக்கம். பிரிட்டனில் இப்போ ஒரு போராட்டம் நடந்து வருகிறது. முஸ்லீம் பாப்புலேஷன் அங்கு பெருகி வருவதைக் கண்ட இங்கிலாந்து மக்கள் கொதித்து எழுந்து விட்டார்கள். அவர்களை வெளியேற்ற SENDTHEM HOME என்று கோஷம் போட்டு அரசாங்கத்துக்கு நெருக்கடி கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். இஸ்லாமியர்கள் அங்கு வந்தோமா வேலையை பார்த்தோமா என்று இருந்திருந்தால் எந்த சிக்கலும் வந்திருக்காது. எனக்கு மட்டும்தாண்டா அல்லாஹ் சொந்தம் என்று துண்டை விரித்து bus stand, airport, railway station, ட்ரெயினுக்குள்ளே, பஸ்ஸுக்குள்ளே என்று நமாஸ் பண்ண ஆரம்பித்தா, மக்களுக்கு தொந்தரவு கொடுத்தா, இடைஞ்சல் பண்ண ஆரம்பித்தா பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பானா? பொங்கி எழுந்துட்டான். இதனால் வெளிநாட்டுக்காரங்க எல்லாத்தையும் வெளியேற்றணும்னு போராட்டமும் நடத்த ஆரம்பிச்சிருக்கானுங்க. போகிற இடத்துலையாவது ஒழுங்காக இருக்கணுமில்ல. போகிற இடத்துல வாடகை வீடு எடுத்தாவது மசூதியை நடத்துகிறான், வாங்கு விழிக்கிறான். பாலஸ்தீனத்திலோ உலகின் எந்த மூலையிலோ ஒரு இஸ்லாமியன் தாக்கப்பட்டால் உடனே பேரணியை கூட்டுறது, அல்லாஹ் அக்பர் கோஷம் போடுறது என்று இவனுங்க பண்ணுகிற அலப்பற கொஞ்ச நஞ்சம் அல்ல. போதை மருந்து கடத்தல், ஆயுத கடத்தல், ஆயுத பதுக்கல் என்று இங்கிலாந்து பிரஜைகளை கிறங்க வைத்தால் அப்புறம் இவர்கள் SENDTHEM HOME என்று சொல்லாம பாலஸ்தீனத்திலிருந்து வாங்கோ வாங்கோன்னா கத்துவாங்க. அதோடு மதமாத்தம் வேற செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியுமா? நியாயமாக SEND them to jail அப்படின்னு தான் கோஷம் போட்டு இருக்கணும். இவர்களுக்கு குடியுரிமையை ஓட்டுக்காக இங்கிலாந்து அரசாங்கம் கொடுக்க போய் இந்த மாதிரி சம்பவங்கள் நடைபெறுகிறது. நம்ம ஊரில் பங்களாதேஷிகளுக்கு இந்திய ஓட்டுரிமை இருப்பது போல அவர்களுக்கும் குடியுரிமை இருக்குது. வெஸ்ட் பெங்காலில் பங்களாதேசிகளும் வங்க மொழி பேசுவதால் ஈஸியாக அங்கே கண்டுபிடிக்க முடியாது. மேற்கு வங்க ஓட்டர்ஸ் லிஸ்ட்டை திருத்தினா மேற்கு வங்க சிஎம் மம்தா பானர்ஜிக்கு ஏன் கோபம் வருது? அதுபோல தான் இங்கிலாந்துலேயும் இதே மாதிரி திருத்தணும். அங்குள்ள அரசியல்வாதிகள் திருந்தணும். சிறுபான்மையினர் லேபலை குத்திக்கிட்டு ஓட்டையும் நைஸாக போட்டுறானுங்க. எல்லா நாட்டுக்காரனையும் தான் இங்கிலாந்து மக்கள் இப்போ எதிர்க்கிறார்கள். நியூகாசில், மான்செஸ்டர், லண்டன் போன்ற பகுதிகளில் அகதிகள் என்ற போர்வையிலும் பொலிட்டிக்கல் அசைலம் என்ற ஜமுக்காலத்திலும் உள்ள நுழைஞ்சிடுறான்.
அப்புறம் அவன் அங்கே பெர்மனண்ட் டென்ட் போட்டு ரெசிடெண்ட் ஆயிடுறான். அங்குள்ள கிறிஸ்தவர்கள், யூதர்கள், இந்துக்கள் கிட்ட வேலையை காட்டுறது, மத மாற்றத்துக்கு ட்ரை பண்ணுறது என்று சமூக சேவைகளையும் செய்ய ஆரம்பிச்சு போடுறானுங்க. இந்தியாவில் காங்கிரஸ் கட்சி இஸ்லாமியர்களை காப்பது போல இங்கிலாந்தில் கம்யூனிஸ்ட் கட்சி காங்கிரஸ் இல்லாத குறையை நிவர்த்தி செய்கிறது. பாய்களுக்கு ஒன்றுன்னா பாய்ஞ்சு வந்துடுறானுங்க. பிரிட்டன் ஃபர்ஸ்ட், எக்ஸ்பாட்ரியேட்ஸ் லாஸ்ட் என்ற கோஷம் அங்கு எழ ஆரம்பித்துள்ளது. இங்கிலாந்து மக்கள் இங்கிலாந்து கொடியை ஏந்தி செல்வது மாதிரி இவனுங்க நடத்தும் ஃப்ரீ பாலஸ்டைன் பேரணியில் பாகிஸ்தான் கொடி, ஈரான் கொடி, பாலஸ்தீன கொடியைத்தான் ஏந்தி செல்வானுங்களே தவிர இங்கிலாந்து கொடியை மருந்துக்கும் தொடமாட்டானுங்க. வாழ்கிற நாட்டுக்கு இவனுங்க விசுவாசமாக இருந்ததா சரித்திரமே இல்லையே. தேசிய கொடிக்கும் மரியாதை கொடுக்க மாட்டான், தேசிய கீதத்துக்கும் தலை வணங்க மாட்டான். அப்படி ஒரு தேசிய தீவிரவாதி இவன். பணத்தை புதைக்கும் போது மட்டும் கையை விரித்து மேலே பார்ப்பான். லேபர் பார்ட்டி பிரதமர் கேர் ஸ்டார்மர் 2024 பொது தேர்தலில் ஜெயிப்பதற்கு ட்ரேடு யூனியன்கள், இஸ்லாமியர்கள் பெரிதும் உதவினார்கள். அவர்களின் ஓட்டினால் வென்று வந்தவர் தான் இவர். கம்யூனிச சிந்தனை இவருக்கு இருக்குமோ என்று அங்குள்ள வலதுசாரி கட்சிகள் சந்தேகிக்கின்றன. ஆனால் இங்கிலாந்து கம்யூனிஸ்ட் பார்ட்டியோ இவருடைய கொள்கைகள் நியோ லிபரலிசம் அதை சார்ந்து உள்ளதாக குற்றம் சாட்டுகின்றன. 2001இல் இங்கிலாந்தில் 1.52 மில்லியனாக இருந்த இஸ்லாமியர்கள் 2011இல் எடுத்த கணக்குப்படி 2.66 மில்லியன் அளவுக்கு உயர்ந்து விட்டார்கள். அவர்களும் குட்டி போட்டு 2021இல் 3.87 மில்லியனாக வளர்ந்து விட்டார்கள். மொத்தத்தில் இது 6.7% வளர்ச்சி. இங்கிலாந்து வளருகிறதோ இல்லையோ, இவர்கள் வளருகிறார்கள். இங்கிலாந்தில் வேல்ஸ் பகுதியில் 2011ஆம் வருடம் எடுத்த கணக்குப்படி 2.7 மில்லியனாக இருந்த இஸ்லாமியர்கள் 2021இல் 3.87 மில்லியனாக வளர்ந்ததற்கு காரணம் அவர்களுக்கு நிரோத்து தட்டுப்பாடு ஏற்பட்டதுதான் காரணம். இங்கிலாந்து வளரவில்லை வளரவில்லை என்று சொல்லுவதை கேள்விப்பட்டு தான் அதை வளர வைக்க நாங்கள் இங்கே டிஏபி உர மூட்டைகளை எடுத்துக்கிட்டு வந்தோம். இப்ப நல்ல வளர்ச்சியை பார்க்கிறோம் என்று கூறுகிறார்கள். 2050ஆம் வருடத்துக்குள் 19.2% வளர்ச்சியை நாங்கள் எப்படி எட்டி விடுவோம் என்று நம்பிக்கையுடன் அவர்கள் சொல்லுகிறார்கள். அதற்கு மேலே போனாலும் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. இங்கிலாந்து ஒரு குளிர் பிரதேசம். எங்கள் மனைவிமார்கள் குளிரில் நடுங்கும் போது சூடு ஏற்றுவதற்காக அருகில் படுக்கும் போது அகஸ்மாத்தா குழந்தைகள் ஜனித்து விடுகிறது. நாங்கள் என்ன செய்ய, அல்லாஹ் கொடுக்குறான், அதை இந்த குல்லா வளர்க்குறான், அவ்வளோதான். பெரும்பாலும் இங்கே வந்து குடியேறுகிறவர்கள் பாகிஸ்தானியர்கள், பங்களாதேசிகள், சோமாலியர்கள், ஆப்கானிஸ்தானியர்கள், அல்ஜீரியா, ஜிம்பாப்வே, லிபியா, டுனீசியா, எகிப்து போன்ற நாட்டை சேர்ந்தவர்கள் தான் அதிகம்.
இவர்கள் அனைவரும் முஸ்லீமாக இருப்பதாக நீங்கள் குத்தம் சொல்லக்கூடாது. பிரிட்டிஷ்காரன் இந்தியாவுக்குள்ளே வரும்போது அத்தனை பேரும் கிறிஸ்தவனாகத்தானே இருந்தாங்க. அப்போ நம்ம ஏதாவது குத்தம் சொன்னோமா? இல்லையே. லண்டனில் உள்ள ஜனத்தொகையில் 15% மக்களும், பிர்மிங்ஹாம் சிட்டியில் 11% மக்கள் இஸ்லாமியர்களாகவும், மான்செஸ்டர் நகரில் 7% மக்கள், அப்புறம் யார்க்ஷயர் பிராட்ஃபோர்டு நகரங்களில் 8% மக்கள் முஸ்லீமாக இருப்பதை பார்த்து இன்னைக்கு வரைக்கும் இங்கிலாந்து மக்கள் வியப்படையவில்லையே. நாம தான் அவர்களை எழுப்ப வேண்டியதாக இருக்கு. பிர்மிங்ஹாம் பகுதியில் 30% மக்கள் முஸ்லீம் மக்கள், பிராட்ஃபோர்டு பகுதியில் மூன்றில் ஒருத்தர் இஸ்லாமியராக இருக்கிறார். அது அல்லாவின் விருப்பம், உங்களுக்கு என்ன வந்தது? இங்கிலாந்து மக்களின் சகிப்புத்தன்மைக்கு ஜோரா எல்லாரும் ஒரு தடவை கை தட்டுங்க. அங்கு வக்ஃபோர்டு இன்னும் வரவில்லையே என்று சந்தோஷப்படுங்கள். அதே போல காங்கிரஸ் கட்சி அங்கு இல்லையே என்று நீங்கள் வருத்தப்படவே வேண்டாம். ராகுல் காந்திக்கு அங்கு பங்களாக்கள், ஷாப்பிங் மால்கள் எல்லாம் இருக்கிறது. இங்கிலாந்து குடியுரிமை பெற்று இங்கிலாந்து பாஸ்போர்ட்டும் அவர் வச்சிருக்காரு. அதனால இங்கிலாந்து அரசியலில் எந்நேரம் வேண்டுமானாலும் வந்து இஸ்லாமியர்களுக்காக குரல் கொடுக்க அவர் அரசியலில் குதிப்பார். வருகிறார், வருகிறார், வந்து கொண்டே இருக்கிறார். வாழா வெட்டியா இந்த தேசத்தில் இருக்கிறத விட வாழ வைக்கிற ஒரு இடத்துக்கு போகத்தானே ஒருத்தன் விரும்புவான். ராகுல் பாய் எப்போ வேண்டுமானாலும் இங்கிலாந்து அரசியலில் குதிக்க வந்துடுவார். இங்கிலாந்து பாராளுமன்றமும் கோமாளி சேட்டைகளை வேடிக்கை பார்க்க வேண்டாமா? பாராளுமன்றம் முடங்குவதை பார்க்க வேண்டாமா? பாராளுமன்ற கேண்டீனில் வியாபாரத்தை மேம்படுத்த வேண்டாமா? மக்களை குசிப்படுத்த ராகுல் அங்கு வருவார். ஜாலியோ ஜாலிதான் இனிமேல் இங்கிலாந்து மக்களுக்கு. இங்கிலாந்தில் உள்ள முஸ்லிம் ஜனத்தொகையில் 33% முஸ்லிம்கள் 15 வயதுக்கு உட்பட்டவர்களே. 27 to 40 வயதுக்கு உட்பட்டவர்கள் மீதி உள்ளவர்கள். அவர்கள் பல இடங்களில் வேலையில் இருக்கிறார்கள். அதனால் இங்கிலாந்தின் பொருளாதாரம் அசுர வளர்ச்சியை காணப்போகிறது. உலகில் வளர்ந்த பொருளாதார நாடாக இங்கிலாந்து மாறப்போகிறது என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. உங்களுக்கு இருக்கிறதா? இங்கிலாந்தில் படிக்கப் போகும் இஸ்லாமிய மாணவர்களுக்காக ஹலால் செய்யப்பட்ட உணவுதான் அங்கு விடுதிகளில் வழங்கப்படுகிறது. எச்சியினால் பரவும் வியாதிகளுக்கு நல்ல தடுப்பு மருந்தும் அங்கு எளிதாக கிடைக்கிறது. அப்புறம் என்ன கவலை? ஸ்காட்லாண்டில் ஸ்காட் ஃப்ரீயாக வாழ்ந்துட வேண்டியதானே. Islamic financial service, Islamic fashion markets அதெல்லாம் இங்கே நல்ல வளர்ச்சியை பெற்றுள்ளது.
அதையும் நீங்க ஒரு பொருளாதார வளர்ச்சியாகத்தான் பார்க்க வேண்டும். ஹிஜாப், பர்கா சேல்ஸ் இவையெல்லாம் ஒரு பொருளாதார வளர்ச்சியாகத்தான் நீங்க பார்க்கணும். முனிசிபாலிட்டி, கார்ப்பரேஷன், பாராளுமன்றம் இவைகளில் மக்களுக்காக ஜனநாயக குரலை கொடுப்பது யார் என்ற கவலை இனி உங்களுக்கு வேண்டாம். அவர்கள் இனி தேர்தலிலும் நிற்கப் போகிறார்கள். 1800 இஸ்லாமிக் சென்டர்கள் இங்கிலாந்தில் இருப்பது அவர்களுடைய வளர்ச்சியைத்தானே காட்டுகிறது. எல்லாம் உங்களுக்கு சேவை செய்வதற்காகத்தான். இங்கிலாந்து வளர்ச்சியில் எங்கேயோ போயிடுச்சு அப்படின்னு நீங்க சொல்லணும். அதுக்காக நீங்க பிருங்கராஜ் ஆதிவாசி ஹேர் ஆயில் அதெல்லாம் வாங்கி மீஷோவில் ஆர்டர் போட்டு தேய்க்க வேண்டிய அவசியமே இல்லை. அது தானாக வளரும். இங்கிலாந்து மக்களும் இங்கிலாந்து எங்கேயோ போயிடுச்சுன்னு சொல்கிறாங்களே, எங்கேயா போயிடுச்சின்னு தேடிக்கிட்டு தான் இருக்காங்களாம். கண்டுபிடிச்சதும் கண்டிப்பாக நம்ம கிட்ட சொல்லிடுவாங்க. இதையெல்லாம் கருத்தில் கொள்ளாமல் சில விஷமிகள் "SENDTHEM HOME, Britain first" என்று தேச விரோதமாக கோஷம் போட்டு குரல் கொடுத்துக்கிட்டு திரியிறானுங்க. எவ்வளவு கண்டிச்சாலும் அவனுங்க திருந்த மாட்டேங்கிறானுங்க. இவனுங்களை தூக்கத்திலிருந்து யார் வந்து எழுப்பி விட்டது என்று யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். இங்கிலாந்து மக்களை நிம்மதியாக தூங்கக்கூட விட மாட்டீங்களாடா? நானும் போய் தூங்கிட்டு வந்து மீதியை அப்புறம் சொல்கிறேன். jai hind.